Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி வந்து போட்டியாளர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாருங்க. கேள்வின்னு சொல்ல முடியாது, கொளுத்தி போடுறாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுல எனக்கு நீங்க ஓட்டு போடாட்டியும் பரவாயில்ல, ஆனா இவங்களுக்கு மட்டும் கண்டிப்பா ஓட்டு போட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் கிட்ட யார சொல்லுவீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இதுல முதல்ல தீபக் அண்ணனை பொறுத்தளவுல நான் ராணுவ சொல்லுவேன் சார், ராணுவுக்கு தயவு செஞ்சு ஓட்டு போடாதீங்க மக்களே அப்படிங்கிற மாதிரி தீபக் சொல்றாரு. அடுத்ததா அன்ஷிதா. அன்ஷிதாவை பொறுத்தளவுல நானுமே ராணுவ தான் சொல்லுவேன். யார்டா இவனெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்புனது அப்படிங்கிற மாதிரி நான் பல இடங்கள்ல பேசியிருக்கேன். ராணுவ வந்து பல தற்குறி வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் வடக்க போனா ராணுவ வந்து தெக்க போறாரு, கேம் புரியாம கேமை சொதப்பிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தீபக்கா இருக்கட்டும் அன்ஷிதாவா இருக்கட்டும் ராணுவோட பேரை சொல்றாங்க. நம்மளும் அதை தானங்க சொல்றோம். ராணுவ பொறுத்தளவுல என்னத்த பண்ணிட்டான், கை ஒடிஞ்சிருச்சு, அதனால சிம்பத்தி ஓட்டுகள் கிடைச்சு. மத்தபடி அவர் கேம்லயோ டாஸ்க்லயோ பெருசா எதுவுமே பண்ணலையே. ரொம்ப அழகா இருக்காரு, கியூட்டா இருக்கிறாரு, தன்னை இன்னசென்டா காட்டிக்கிறாரு. உண்மையாவே இன்னசென்டா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. ஆமாங்க, பொம்மை டாஸ்க்லயே பாத்திருப்பீங்க, எல்லாரும் ரொம்பவே ரூடா விளையாடுறீங்க, பாக்குறதுக்கு ரொம்பவே பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ராணவ் அவருக்கு விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அவர் எவ்வளவு ரூடா விளையாண்டார் அப்படிங்கறத நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இதை வச்சு ராணவ் வந்து இன்னசென்ட்லாம் கிடையாது, தன்னை காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக பல கேவலமான வேலைகளை பண்றாரு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி தாங்க இந்த செங்கலோ செங்கல் டாஸ்க்ல எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் அடிச்சுக்கிட்டு வழியில வேதனையில கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல காமெடி பண்றேன் அப்படிங்கிற பேர்ல லைவ் கமெண்ட்ரி கொடுத்தான் பாருங்க. லே உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காடா, ஒவ்வொருத்தன் கொத்துயிரும் கொல உயிருமா கிடந்து விளையாண்டுட்டு இருக்கான், அந்த இடத்துல காமெடி அப்படிங்கிற பேர்ல இப்படி இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேடா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வகையில ராணா வந்து இன்னசென்ட்லாம் கிடையாதுங்க. செமையா ஹெவியான பிஆர் டீம் எல்லாம் செட் பண்ணிட்டு தான் உள்ள விளையாண்டுகிட்டு இருக்காரு. அத தீபக் அண்ணன் கரெக்டா சொன்னார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா ஜாக்லின் வர்றாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல விஷாலுக்கு மட்டும் யாருமே ஓட்டு போட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் கிட்ட நான் கேட்பேன். அவனை பொறுத்தளவுல ரொம்பவே சேஃப் கேம் விளையாடிக்கிட்டு இருக்கான். இந்த வீட்டுல இன்னொருத்தவங்களை முன்னாடி விட்டு இவன் பின்னாடி நின்னு கேம் ஆடுறான், அவன் கடைசி வரை பின்னாடி தான் நின்னு விளையாண்டுகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உண்மையாவே ஜாக்லின் சொன்னதும் ஏற்புடையது அப்படின்னு சொல்லலாம். விஷால பொறுத்தளவுல அவரோட கருத்துக்களை நேரடியா சொல்றதுக்கு அவருக்கு எந்த இடத்துலயும் தைரியம் இருந்தது கிடையாது. அதே நேரத்துல புரணி பேசுறதா இருக்கட்டும், இல்லைன்னா மத்தவங்களை தூண்டி விடுறதா இருக்கட்டும், இந்த வேலைகளை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள விஷால் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல ஜாக்லின் நீங்க என்னமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்களும் அதே கேமை தானமா ஆடிக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளவு நாள் வந்து கோவா கேங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்தீங்க, நீங்க இப்படிதான் தங்களை பயன்படுத்துறீங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்ட சௌந்தர்யாவா இருக்கட்டும் ஜெஃப்ரியா இருக்கட்டும் உஷாராயி உங்ககிட்ட இருந்து வெளியே போயிட்டாங்க. அதே நேரத்துல ரயானை நீங்க பல இடங்கள்ல அப்படித்தானே பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. இப்ப மட்டுமாங்க, முதல் வாரத்துல இருந்தே ஜாக்லினோட கேம் பிளே இதாதான் இருந்துகிட்டு இருக்குது. ஆனா இப்போ கடந்த ரெண்டு வாரங்களை பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரிய கூட்டணி சேர்த்துக்கிட்டு முத்துக்குமரனுக்கு எதிராக பல கேவலமான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேரடியா எதுவுமே பண்ண மாட்டாங்கங்க.
ஜாக்லினா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் ரெண்டுமே ஒரே குட்டையில ஊர்ன மட்டைகள் தான். நேர்ல பேசும்போது முத்து என்னோட நண்பன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு முத்துவை எந்த இடத்துலலாம் தாக்க முடியுமோ அந்த இடத்துலலாம் தாக்குற வேலைகளை தான் மஞ்சரி ஜாக்லின் ரெண்டு பேருமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முத்துக்குமரனோட ரசிகர்கள் வந்து மஞ்சரி பாவம், மஞ்சரி சூப்பரா கேம் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. எப்பா அப்படிலாம் நினைச்சீங்கன்னா உங்களை விட முட்டாள் யாருமே கிடையாதுப்பா. நேத்து கூட Bigg Boss வீட்டுல ஒரு டாஸ்க் நடந்துச்சு. அந்த டாஸ்க்லயும் முத்துக்குமரன் வந்து மாசா கேம் ஆடினாரு. இருந்தாலும் மஞ்சரி வந்து முத்துக்குமரா நீ அப்படி பண்ணிருக்க கூடாது, முத்துக்குமரா நீ இப்படி விளையாண்டு இருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல ஜாக்லின் மஞ்சரி ரெண்டு பேருமே கூட இருக்கிற துரோகிகள் அப்படிங்கறத புரிஞ்சுதான் அவர் கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. பாக்குற முத்துக்குமரனோட ரசிகர்களும் அதை புரிஞ்சு உங்களோட ஓட்டுகளை யாருக்கு போடணும் அப்படிங்கிற தெளிவோட ஓட்டு போட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல ஜாக்லின் வந்து விஷால போட்டு தாக்குறாங்க. அடுத்ததான் நம்மளோட முத்துக்குமரன் வராரு. அவரை பொறுத்தளவுல தயவு செஞ்சு யாருமே சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு தான் நான் கேட்டுப்பேன். இந்த Bigg Boss வீட்டுல இருக்கணும் அப்படிங்கறதுக்காக இங்க இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே போட்ட உழைப்பு ரொம்பவே அதிகம். அதோட ஒப்பிடும் போது சௌந்தர்யா உழைப்ப போடவே இல்ல. வேற ஏதோ ஒரு அசால்ட்டான விஷயங்களை பண்ணி இவ்வளவு நாள் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துட்டாங்க, அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படிங்கறதுதான் என்னோட கருத்து அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை தானப்பா நாங்க முதல் நாள்ல இருந்தே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆமா தானங்க, எப்படிரா சௌந்தர்யாவுக்கு இவ்வளவு ஓட்டுகள் வருது? சௌந்தர்யா Bigg Boss வீட்டுக்குள்ள எதையுமே கிழிக்கலையே. அவங்கள பொறுத்தளவுல அவங்க ஒரு ரியாக்ஷன் பண்றேன் அப்படிங்கிற பெயர்ல மத்தவங்கள புல்லிங் பண்றதா இருக்கட்டும், இரிட்டேட் பண்றதா இருக்கட்டும், ப்ரொவோக் பண்றதா இருக்கட்டும், இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீக்கெண்ட் வர விஜய் சேதுபதியுமே உங்களோட ரியாக்ஷன்லாம் ரொம்பவே கியூட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவுக்கு எதுக்காக பிஆர் வேலை பாக்குறாரு அப்படிங்கறது தான் நம்மளோட குமுறலா இருந்துச்சு. மக்களின் குரலா இந்த இடத்துல முத்துக்குமரனும் சௌந்தர்யாவோட முகத்திரையை கிழிக்கிறாரு. இதுதாங்க இந்த promo. உண்மையாவே விஜய் சேதுபதி இன்னைக்கான எபிசோட்ல கேட்ட இந்த கேள்வி தரமான கேள்விகள் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, பல போட்டியாளர்களோட முகத்திரைய கூடவே இவ்வளவு நாள் நண்பர்களா பழகிட்டு இருந்தவங்களே கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி யாரோட முகத்திரெல்லாம் கிழிய போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு, நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.